ஒத்த ரூபாயும் தாரே, இந்த உனக்கு தட்டும் தாரே.
நிறுத்துங்க நிறுத்துங்க.
ஏன்?
நீங்க என்ன நடந்துட்டு இருக்கு தெரியுமா? நீங்க வாட்டு இந்த பாட்டு படிச்சுக்கிட்டு இருக்கீங்க.
அப்பனா நான் வேற பாட்டுனா படிக்கிட்டா உனக்காக? நீ அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே.
நீங்க வாட்டு இளையராஜா பாட்டா படிச்சுட்டு இருக்கீங்க. அப்புறம் அவர் வந்து ராயல்டி கேட்க போறாரு. இங்க என்ன பிரச்சனை போயிட்டு இருக்குன்னு தெரியாம நீங்க வாட்டு இளையராஜா பாட்டா படிச்சுக்கிட்டு இருக்கீங்க.
என்னது, இளையராஜா ஐயா பாட்டு படிச்சதுக்குமா ராயல்ட்டி கேட்காரு? என்ன அது, அவர் தான் பாட்டு போட்டதுக்கு சம்பளம் வாங்கியிருப்பார்ல. நம்ம பாட்டு கூடவா படிக்க கூடாது இந்த பாட்டை?
பாட்டு அவர் தான் படிச்சிருக்காரு, அவங்க தான் மியூசிக் போட்டிருக்காரு. நீங்க எல்லாரும் ஆளாளுக்கு எடுத்து யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. ரைட்ஸ் அவர்கிட்ட தானே இருக்கு, அவர்கிட்ட கேட்க வேண்டாமா யாரும்?
ஏமா, பாட்டு போட்டதுக்கு தான் அவருக்கு சம்பளம் கொடுத்துருப்பாரு ப்ரொடியூசரு. மற்ற அந்த பாட்டை மியூசிக் கம்பெனிக்காரன் வாங்கி வச்சிருப்பான், அவங்ககிட்ட இருந்தா வாங்கி போட்டு முடியும். நான் ஒரு கதை சொல்கிறேன், அதுக்கு பதில் சொல்லி பார்ப்போம். ஒருத்தன் வீடு கட்டுறான். அந்த வீட்டுக்கு டிசைன் போட்டு கொடுக்குற ஒரு இன்ஜினியர் டிசைன் போட்டு கொடுக்காரு. ஒரு கொத்தனார் கல் செங்கல் எடுக்கிறாரு, சித்தாள் மண் வேலை எடுத்து கொடுக்காரு, பிளம்பரு, எலக்ட்ரிஷியன் எல்லாரும் வேலை பார்க்காங்க. எல்லா வேலையும் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த வீட்டு ஓனரு கடைசியாக எல்லாத்துக்கும் காசு எடுத்து காசு செட்டில் பண்ணி அனுப்பி விட்டுருக்காரு. செட்டில் பண்ணதுக்கப்புறம் அந்த வீடு யாரு சொன்னோம்? வீட்டுக்காரனுக்கு தானே சொன்னோம். திடீர்னு வந்து இப்போ கொத்தனார் வந்து, இந்த கல்லும் செங்கலும் நான் தான் வச்சிருக்கேன், சிமெண்ட் நான் தான் பூசியிருக்கேன், அதனால எனக்கு இந்த வீட்டில் சொந்தம் உண்டு அப்படின்னு சொன்னா எந்த நியாயத்துல, எந்த விதத்துலம்மா நியாயம்? கொஞ்சம் நீங்களே யோசிங்கம்மா. அப்படிதாம்மா இருக்கு இவர் கேட்கறதும்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. பாட்டு அவர் பாட்டு, அவர் ராயல்டி கேட்டா நீங்க கொடுத்துதான் ஆகணும். அவர் கேட்காம நீங்க யூஸ் பண்ணது தப்பு.
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாம்மா?